Vetrivel முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, உனக்காக உன் துணையின் வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் சென்று குறி கேட்டுவிட்டு வந்தார்கள் தங்கமே. ஆனால் அங்கு அவர்களுக்கு காத்திருந்தது பெரும் அதிர்ச்சி தான். நீயும் உன்னுடைய துணையும் ஒன்று சேர வேண்டும், ஒன்றாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் அனைவரும் சென்று உன் துணையின் வீட்டார்கள் குறி கேட்க சென்றார்கள். ஆனால் அவர்கள் சொல்லும் பொழுது அவர்களுடைய மனமும் உள்ளமும் கலங்கிவிட்டது. இந்த உறவு எப்பொழுதும் நிலைத்துத்தான் இருக்கும். இந்த உறவில் பிரிவு வந்தால் கூட கூடிய விரைவில் சேர்ந்துவிடும். அப்பேற்பட்ட உறவுகளாகத்தான் இவர்கள் எப்போதும் இருப்பார்கள். இப்போது சந்தர்ப்ப சூழ்நிலையால் இவர்கள் பிரிந்து இருக்கின்றார்களே தவிர ஒருவருக்கொருவர் நினைத்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். காலம் இவர்களை பிரித்து வைத்துவிட்டு விதி விளையாடுகின்றது. ஆனால் கூடிய விரைவில் இவர்கள் இருவரும் சேர்ந்து விடுவார்கள் என்று கூறி விட்டார் தங்கமே. இதை சொன்னவுடன் உன் உறவின் வீட்டில் உள்ளவர்கள் அனைவருமே அதிர்ச்சி அடைந்து விட்டனர். எந்த அளவிற்கு ஒருவருக்கொருவர் மேல் பாசம் வைத்திருக்கும் இவர்களையா பிரித்து வைத்திருக்கிறீர்கள் என்று மிகவும் கண் கலங்கி நின்றனர். கவலைப்படாதே தங்கமே, கூடிய விரைவில் உன்னுடைய அன்பானவர் உன்னை தேடி வருவார். நீ மட்டும் எனக்கு போதும் என்று கூறப் போகின்றார். மற்றவர்கள் வழியை வைத்து உன்னை நீ தேடாதே. உனக்கான தனி பாதையை நீயே உருவாக்கு தங்கமே. பயமும் நம்பிக்கையும் இரண்டுமே கண்ணுக்கு தெரியாததை நம்ப சொல்லும். ஆனால் நீ நம்பிக்கையை தேர்ந்தெடு. நான் இருக்கின்றேன். உன் எண்ணத்தை மாற்றினாலே போதும். வாழ்க்கைக்கு அர்த்தம் தேடாதே. நீ வாழ்கின்ற வாழ்க்கைக்கு நீயே ஒரு அர்த்தத்தை உருவாக்கு. அன்றைக்கு தெரியாத விஷயம் இன்றைக்கு தெரிந்து இருக்கலாம். அதற்கு காரணம் காலம் கற்றுக் கொடுத்த மிக பெரிய பாடம். அதனால் பழைய தவறுகளை நினைத்து வருந்தாமல் உன்னை நீயே மன்னித்து நிம்மதியாக இரு தங்கமே. உன்னை விலக நினைப்பவர்கள் உன்னுடைய மதிப்பை அறியாதவர்கள். அதனால் அதை எண்ணி கவலைப்படாதே. இப்பொழுது உன்னை தேடிக்கொண்டு நீ விரும்பிய உறவு ஒன்று வரப்போகின்றது. அந்த உறவுடன் உன்னுடைய வாழ்க்கையை எந்த அளவிற்கு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த அளவிற்கு வாழ் தங்கமே. உனக்கு எப்போதும் துணையாக பக்க பலமாக இந்த முருகனப்பா நான் இருக்கின்றேன். Vetrivel முருகனுக்கு அரோகரா.